வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் விவசாய பூமிங்க. இந்த ரெண்டு எண்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா வந்து இளங்கன்று போட்டுருக்காங்க. இந்த கண்ணுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசு ஆச்சுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க. அதுபோக வந்து ஒரு ஆள் குடியிருக்க மாதிரி சின்ன ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இது வந்து காப்பில் இருக்கிற தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு தென்னை மரம் இருக்குதுங்க. மீதி ஒரு ஏக்கரா வந்து இளங்கன்னுங்க, ஒரு மூணு வயசு கன்றுங்க. காடு கிளசரியாக வந்துருங்க, ஜலமூலம் இழுத்த மாதிரி வந்துருங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாதம் தண்ணி பாய்ங்க. கரெக்டாக மடத்துக்குளத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஐநூறு மீட்டர் உள்ளே வரணுங்க. மண் தடங்க, பஞ்சாயத்து தடங்க, இருபது அடி அகலம் இருக்குங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்து ஜலமூலில் பார்த்தீங்கன்னா தடம் ஒன்று இருக்குதுங்க, பாலம் வாய்க்கால் இருக்குதுங்க. அந்த பக்கம் போனாலும் தார் ரோடு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து மூணு பக்கம் வழி இருக்குதுங்க. இது இளங்கன்னுங்க. இந்த கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசு ஆச்சுங்க. இன்னும் ரெண்டு வயசுல காப்புக்கு வந்துருங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. அதில் வந்து ஒரு ஏக்கரா தென்னங்கன்றுங்க. மீதி வந்து விவசாய பூமிங்க. நம்ம வாங்கி மீதி தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. மேலே சைடு வந்து பென்சிங் வந்துருங்க. வடவரம் பார்த்தீங்கன்னா வாய்க்காலுங்க. வாய்க்கால் தரத்தே உள்ளே வந்துக்கலாம் நம்மளுக்குங்க. மொத்தம் மூணு வழி இருக்குங்க காட்டுக்குங்க. இதில் வந்து ரெண்டு மாமரம் இருக்குதுங்க, ஒரு பதினஞ்சு தென்னை மரங்க. மீதி வந்து ஒரு ஏக்கரா வந்து இளங்கன்னுங்க. இது அந்த வீடுங்க. இது கிணறுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலேயே இருக்குது. சர்வீஸ் வந்து அஞ்சு ஹெச்பிங்க. உங்களுக்கு உள்ளே வரக்கான தடங்க காடுக்குள்ளேங்க. இதே தடம் பார்த்தீங்கன்னா ஒரு தெற்கோடு வரைக்கும் போகுதுங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே இந்த இடத்து வழியாக உள்ளே வந்துக்கலாங்க. இதே வந்து அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த வட ரோட்டில் தோப்பு முடியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாங்க. இந்த காட்டுக்கு வந்து மொத்தம் மூணு வழிங்க. இதே இளங்கன்னுங்க. இந்த கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசு ஆச்சுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து ஏழு மாதம் தண்ணி வைங்க. அமராவதி பாசனம் இருக்குதுங்க. ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.